எங்களுக்கு இந்த நாங்கள் 6 பேர் பயன்படுத்துறது இந்த டொய்லெட் ஒன்றை தந்ததுக்கு கோடான கோடி நன்றி.
இந்த மலசல கூடத்தை தந்த வாணனக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர மகளாகிய அவைக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனசலூடம் கட்டி கொடுக்குறாரு. 100 மனசலூடங்கள்ல 25வது மனசலூடம் இது. இரண்டாவது donation, second donation by mister Vanan. அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துல இரண்டாவது டொனேஷன், இரண்டாவது மனசலூடம் வாணன் கொடுக்குறாரு. வன்னி மைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பாத்தீங்க சொன்னா நாங்க நிக்கிற இடம் வந்து இலங்கையில கிழக்கு மாவட்டம் பங்குடாவளி தளவாய். பாத்தீங்க சொன்னா இங்க வந்து நாங்க மலசலகூடம் இன்றைய தினம் பயனாளிக்கு கையளிக்க போறோம். வன்னி மைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற வாணன் அண்ணாவினுடைய இரண்டாவது, வாணன் அண்ணாவுடைய இரண்டாவது உதவி திட்டம். அதோட மொத்தமா வந்து இது வந்து 25வது வன்னி மைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற உறவுகளால கிடைக்கப்பெற்ற மலசலகூடம் 25வது நம்பர். இந்த மலசலகூடத்தை இன்றைக்கு பயனாளி கையளிக்க போறோம். உண்மையிலே வறுமை கோட்டில் வாழ்கின்ற பயனாளிகள் ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். 6 பேர் இந்த மலசலகூடத்தை பயன்படுத்த போறாங்க. இந்த மலசலகூடத்தை வாணன் அண்ணா மட்டக்களப்பு மாவட்டத்துல இரண்டாவது மலசலகூடம் கட்டி கொடுக்குறாரு. 100 மலசலகூடங்கள்ல 25வது மலசலகூடம் இது. இதை பாத்தீங்கன்னு சொன்னா பிரான்சில் வசிக்கின்ற வாணன் அண்ணாவுடைய மகளினுடைய 7வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மலசலகூடத்தை இந்த மக்களுக்கு கையளிக்க போறோம். மாசி மாசம், அதாவது மாசி மாசம் 8ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாசம் 8ஆம் தேதி மகளினுடைய பிறந்த நாள். அப்ப பிறந்த நாள் மட்டும் நாங்க வந்து 14ஆம் தேதி இந்த மனசுல கொடுத்த நாங்க அவங்க கையில ஒப்படைக்க வேண்டியது. அப்ப இன்றைக்கு நாங்க ஒப்படைக்கிறோம். அது 25வது மலசலகூடம் வாணனோட நிதியுதவியில இரண்டாவது மலசலகூடம், மட்டக்களப்புல 5வது மலசலகூடம். வாங்க வந்து பயனாளி யாருன்னு பார்ப்போம். பயனாளிகள் இவங்க தான். இந்த குடியில வசிக்கின்ற ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும், இந்த அம்மாடையும் ஒரு அப்பாடையும் தான் அங்க அப்பாங்க. அப்பா அந்த குடில் தான் இது, அவங்களோட வளவு தான் இது. அப்ப இவங்களுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்கு, அந்த பக்கம் இருக்குது ஒரு வீடு உண்டு. அது வந்து அரசாங்கத்துல கொடுக்கப்பட்ட ஒரு வீடு. இந்த அவங்க வந்து 4 பேர் இருக்கிறீங்க, நிறுவனம் தந்த வீடு.
அரசாங்கம் இல்லை, நிறுவனம்.
அப்ப நிறுவனம் தந்த வீட்டுல இவங்க இருக்கிறாங்க. இவங்க கணவர், மற்றது மகள், மற்றது இன்னொரு வருத்தக்கார பையன், வருத்தக்கார 4 பேர் இருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ.
அவரோட அம்மா, அப்பா.
அப்பா
அப்பாங்க இப்ப
அப்பா ரெண்டு காலு கடுப்பு பரிசாயிட்டு போகுது.
அவர் கால் வருத்தம், அவர் மேல கால் வருத்தத்தினால வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. அந்த வருத்தத்தை வந்து சுகப்படுத்துறதுக்காக பிரசாதி போயிருக்காரு. உண்மையில வயசானால் அவர் இந்த காட்டு வழியே போயிடலான்றதுக்காக வேண்டி அம்மா கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு பொதுவா இந்த மனசுல கொடுத்தாங்க, இந்த வளவுக்குள்ள கட்டியிருந்தீங்கன்னா நாங்க 6 பேர் பயன்படுத்தலாம். எங்கட வளவுக்கு கட்டினீங்கன்னு சொன்னா அம்மாவும் அப்பாவும் வந்து போறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்க வாரத்துக்கு. அதனால அம்மா அப்பாட வளவுக்கு கட்டி தந்தீங்க சொன்னா நாங்க எங்கட பிள்ளைகள், கணவர், அம்மா அப்பா எல்லாரும் பயன்படுத்துவோம் அப்படின்ட்டு அந்த பெரிய மனப்பான்மையோட காய்ச்சிருந்தாங்க. அதுக்கு நன்றி அக்கா, நன்றி அம்மா. ஓகே, இந்த மலசூடம் யார் பாத்தீங்கன்னு சொன்னா வாணன் அண்ணா பிரான்ஸ்ல இருந்து இந்த மலசூடம் தாராரு. அப்ப வாணனோட இந்த பேர்பிள்ளையை பாருங்க, கிட்ட வந்து காட்டுங்க.
பேர்பலையில வந்து பாத்தீங்கன்னா வன்னி மைந்தன் உதவி திட்டம் 5, அதாவது உதவி திட்டம் 5 சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்துல 5வது, மொத்தமா வந்து 25வது மொத்தமான மனசுலூடம் நாம் எண் வந்து 25வது மனசுலூடம். Donated by mister Vanan France. வாணனோட இரண்டாவது donation, second donation by mister Vanan. அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டாவது டொனேஷன், இரண்டாவது மனசோடம் வாணன் கொடுக்குறாரு. Vanni mainthan ப்ரொஜெக்ட் 5 பெட்டிக்குலோ வந்து 5வது மனசோடம், மொத்தமா வந்து 25வது. அப்ப வாங்க நாங்க மனசோடத்தை பத்தி இப்படி பயனாளிகள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்போம். இப்ப வந்து இந்த மனசோடத்தை உங்களுக்கு தார யாரை பார்த்தீங்கன்னா வாணன் அண்ணா அவருடைய மகள்ன்ற மாசி மாதம் பிப்ரவரி மாசம் 8ஆம் தேதி அவருடைய மகள்கிட்ட பிறந்த நாள். அதை முன்னிட்டு உங்களுக்கு இந்த மனசோடத்தை தாராங்க. அப்ப இதை விட்டு நீங்க வாணன்னாக்கு அவங்க குடும்பத்துக்கு என்ன சொல்ல போறீங்க?
வாணனாக்கு நன்றி.
அங்க வந்து சொல்லுங்க.
எங்களுக்கு இந்த நாங்கள் 6 பேர் பயன்படுத்துறது இந்த டொய்லெட் ஒன்றை தந்ததுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னு சொன்னால் நாங்கள் டொய்லெட் இல்லாமல் கஷ்டப்பட்டு நாங்கள் எனக்கு உஸ்பா நிறுவனம் 2016ல் 2.5 மண்டபம் வீடு தந்தவங்க, அதை பாவிக்கிறோம். டொய்லெட் இல்லை, அந்த அளவுக்கு கட்டுறதுக்கு இடமும் போகுது. அது மாதிரி எங்களோட அம்மா அப்பாக்கள் அங்கே வந்து போக மாட்டாங்க. இதன்னு சொன்னால் அவங்களுக்கு காலையில் கொட்டில் டொய்லெட்டும் கிட்ட பாவிப்பாங்கன்னு போட்டு அவங்களோட சேர்ந்து நாங்களும் பயன்படுத்துவோம் அதை என்று சொல்லி தான் கட்டுத்தர கேட்டேன். புள்ளோட 7 வயசு பிறந்த நாள்
8ஆம் தேதி.
8ஆம் தேதி. அவன் நீடோடி நல்லா படிக்கணும். அவையும் ஒரு நேரம் படித்து நல்ல ஒரு இதுல இருந்து எங்களை போல கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு அவையும் அது ஒரு உதவி செய்ய நான் நன்றி சொல்றேன்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா மேல இந்த குடும்பத்துக்கு இந்த மனசோடத்தை கொடுப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அருமை கோட்டிங்கில் வாழ்கின்ற மிகவும் கஷ்டப்பட்ட இந்த குடும்பத்துக்கு இந்த மனசுலோட மிகவும் பொருத்தமாக அமையும். 6 பேர் பயன்படுத்த போறாங்க. பெருந்தன்மையாக சொல்லியிருந்தாங்க, எங்கட வளவு கட்டாயங்க அண்ணா, அம்மா அப்பாட வளவு காட்டிங்கன்னு சொன்னா அவங்க கூச்சம் இல்லாம பயன்படுத்துவாங்க அப்படின்னு கருத்திருந்தாங்க. உண்மையிலே அது பெருந்தன்மையான ஒரு விடயம். இப்ப பாத்தீங்கன்னா என்ன தாயும் மகளும் ஒன்றானா வாயும் பயிரும் பேருன்னு சொல்லுவாங்க. அதே போல எத்தனையோ குடும்பங்கள்ல வந்து தாய் பெண் வயதானாக்களை கவனிக்காம எவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. ஆனா அந்த மத்தியில வந்து தாயும் தகப்பனையும் பேணி காப்பாற்றணுன்றதுக்காக வேண்டி அவங்கள அளவுக்கு கட்டினீங்கன்னா நாங்களும் பயன்படுத்துவோம் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த குடிசையெல்லாம் அவங்க வாழ்றாங்க. குடிசை காட்டு குடிசையெல்லாம் அந்த தாயும் தகப்பனும் வாழ்றாங்க. இங்க இதுக்குள்ள கட்டினீங்கன்னா நாங்களும் பயன்படுத்துவோம். அவங்களோட வீடு வந்து அதுக்குள்ள இருக்குது அந்த பக்கம். இப்ப அன்றைக்கு காட்டியிருப்பேன். அப்ப அந்த அளவுக்கு வந்து இதுக்குள்ள வந்து அவங்க போறதுக்கு பயன்படுத்துவாங்கன்றதை கூறி, தங்கச்சி என்ன சொல்ல போறீங்க?
வாணன் ஒரு நன்றியை சொல்லிருங்கம்மா.
இந்த மலசல கூடத்தை தந்த வாணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர மகளாகிய அவைக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா நானும் மறந்துட்டு. ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாணனோட மகள் நீடுகாலம் சீரும் சிறப்புடன் சந்தோஷமாக கல்வி கற்று நல்ல லட்சுமி கடாட்சமாக எல்லா செல்வங்களும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்தி நிற்கின்றேன். இத்துடன் இந்த காணொலி முடித்துக் கொள்கிறோம். இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.